முதல் மொழி எது? மொழி முடிவற்ற ஒரு சுழற்சி, ஒரு சமத்துவம். மொழி என்பது ஓர் வட்டம். ஆரம்பமோ முடிவோ இல்லாத அதிர்வின் சுழற்சி. தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் எதுவும் முதன்மையும் அல்ல, பிற்போக்கும் அல்ல. எழுத்துக்கு முன் சின்னங்கள், அதற்கு முன் அதிர்வுகள் இருந்தன. ஒவ்வொரு மொழியும் மற்றொன்றின் நிழலை தாங்கிக் கொள்கிறது. ஆங்கிலத்தில் பழங்கால வேர் இருக்கின்றன, தமிழில் புதிய மாற்றங்கள் தொடர்கின்றன. முதல் எது என்பது தவறான கேள்வி, முதல் மூச்சு எது எனக் கேட்பது போல. உண்மையான மொழி உணர்வுள்ள ஒலி. அது மேலாண்மைக்கு அல்ல, பங்களிப்புக்காகத்தான். ஒவ்வொரு சொற்களும் பிரபஞ்ச புதிரின் துளிகள். நாம் பேசும்போது அதிர்வுகளை உணர்கிறோமா? இவை உணர்வின் ராகம், சமத்துவத்தின் ஒலி.